அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது mahaperiyava aanmegam YouTube channel. 24/9/2025 Purattasi மாதத்தின் 8ஆம் நாள் புதன்கிழமை, நவராத்திரியின் 3ஆம் நாள். இன்றைய நாள் அன்னை வாராகி வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. இன்றைய நாள்ல தவறாம வாராகி தேவியை நினைத்து வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும். மனரீதியான குழப்பத்துல இருக்கிறேன், என்னால எந்த முடிவுமே தெளிவா எடுக்க முடியல, எப்ப பார்த்தாலும் எங்க வீட்டுல பிரச்சனை, நானும் முடிந்த அளவுக்கு நேரம் ஒதுக்கி சாமி கும்பிட்டுட்டு தான் இருக்கிறேன், என் வேண்டுதல் இந்த கடவுளுடைய காதுல கேட்கவே இல்லையே அப்படின்னு மனநிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா, இந்த நவராத்திரியின் 3ஆம் நாள் அன்னை வாராகியை நினைத்து இந்த ஒரு வார்த்தைய நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே சொல்லுங்க. பூஜையில் அமர்ந்து தான் சொல்லணும், இந்த இடத்துல இருந்து தான் சொல்லணும், இத்தனை முறை தான் சொல்லணும், எந்த விதிவிலக்குமே உங்களுக்கு கிடையாது. எங்க இருக்கீங்களோ இருந்த இடத்துல வாராகியை நினைச்சு உங்க துன்பம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. இந்த கலியுகத்துல நம்மை காக்கக்கூடிய பெரும் சக்தியாக திகழ்பவள் வாராகி. அதுவும் சக்தி தேவிக்குரிய இந்த நவராத்திரி தினத்துல அன்னை வாராகிக்குரிய இந்த நாள்ல முடிந்த அளவு நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. அதை போல் இன்றைய தினத்துல உங்களால முடிந்த அளவு ஒரு காகத்திற்கோ ஒரு எறும்பிற்கோ அல்லது ஒரு மீன்களுக்கோ உங்களால முடிந்த அளவு ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உணவளியுங்கள். நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும் அப்படின்னா கர்ம வினை தீரணும். கர்ம வினை தீரணும் அப்படின்னா பசியாத்தணும். யாருக்காவது பசியாத்தணும். ஆதரவற்றவர்களுக்கா இருக்கலாம், காகத்திற்கு, நாய்க்கு, பூனைக்கு, ஏதாவது ஒரு உயிரினத்திற்கு உங்களால முடிந்த ஏதாவது ஒரு பொருளை உணவா வாங்கி கொடுங்க. இந்த நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். எக்காரணம் கொண்டும் தவற விடாம முடிந்தா பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கோ அப்பெல்லாம் ஏதாவது கோயில்ல இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் இருக்கும் இல்லையா, அந்த விருட்சத்துக்கு கீழே போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வாங்க. உங்க மனமானது நிம்மதி பெறும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கறது, என்னுடைய மனதுல நிம்மதியே இல்லை, பெரும் குழப்பமா இருக்கு, வாழ்க்கையில என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்புறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியான பிரச்சனை, என் கடன் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் அனுப்புறாங்க. இதெல்லாம் தீர்வதற்கு நம்ம சின்ன சின்ன சூட்சமங்களை வாழ்க்கையில கடைபிடிச்சாலே போதும். தொடர்ந்து அதை பத்தி தான் நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்று நீங்கள் அன்னை வாராகியை நினைத்து சொல்ல வேண்டிய அந்த அற்புதமான வார்த்தை வஜ்ரகோஷம். இந்த வஜ்ரகோஷத்தை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். சமீபத்துல கூட ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, இந்த வஜ்ரகோஷ மந்திரத்தை சொல்லும் போது என் உடம்புக்குள்ள என்னமில்லாமோ செய்து என்னால ஏதேதோ ஒரு விஷயங்களை உணர முடியுது அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல பகிர்ந்திருந்தாங்க. வஜ்ரகோஷத்தை தொடர்ந்து சொல்றவங்களுக்கு தெரியும், அவங்க கிட்ட கண்டிப்பா ஒரு அற்புதமான சக்தி நிறைந்து இருக்கும். நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத உணரக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு சக்தியானது பெருகும் இந்த வஜ்ர கோஷத்தை சொல்லும் போது. இன்றைய தினத்துல நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அன்னை வாராகியை நினைத்து வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கையிலையும் பல அற்புதங்கள் நிச்சயமா நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.